கருவேப்பிலை இல்லாமல் நம்ம சமைக்கிறதே இல்லை. ஆனால் சாப்பிடும்போது மட்டும் கருவேப்பிலையை தூக்கி வீசிடுறோம். கருவேப்பிலையோட மகிமைகள் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்படி தூக்கி வீச மாட்டீங்க. எல்லோரும் சாப்பிட்ற மாதிரியும் ரொம்ப டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் கருவேப்பிலையோட பயன்கள் மொத்தமும் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சட்னி செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு சாதத்துக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை, அரை கப் தேங்காய், 4 பல் பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3 வரமிளகா, ஒரு சின்ன சைஸ் புளி, 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு ஒரு சூப்பரான சட்னி செய்யலாமா? ஒரு சட்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. இதில் 4 பல் பூண்டு போட்டு அதையும் நல்லா வறுத்து விட்ருங்க. பூண்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் 3 வரமிளகா ஆட் பண்ணி இதையும் நல்லா வறுத்து விட்ருங்க. வரமிளகா நல்லா வறுந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடுற மாதிரி இருந்தால் 10 பல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியை போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. புளி நல்லா வறுந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. கருவேப்பிலையும் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா தேங்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. தேங்காய் வந்து கலர் மாற வேண்டிய அவசியம் கிடையாது, சூடானா போதும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் இதை வந்து கூல்டவுன் ஆக்க விட்டுருங்க. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டி எடுத்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் போட்டு தாளித்து சட்னியில் கொட்டி இறக்குனிங்கன்னா செம்ம சூப்பரான Karuveppilai chutney ரெடி. இது வந்து இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தாளிப்பே தேவையில்லை, இருந்தாலும் அந்த உளுத்தம்பருப்பு கடிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.